ஆம்பளைங்க
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது, உங்க கட்சியினர் போட்டியிட போறீங்களா?
இல்லை ஐயா, காமெடி பண்ணாதீங்க ஐயா. நான் ஐயா ஏதோ கேட்டீங்க, அது பாப்பா சேர் இல்லை இல்லை வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
சார் வந்துடு வந்துடு போயிட்டு இருக்கு.
சேர் போட்டு உட்காந்து சார், இப்படி வரணும்லப்பா. சேர் போட்டு உட்காந்துப்போ.
ஏய் இருப்பா, யார் எப்படி கேட்டாங்க சார்?
சேர் எடுத்துட்டு உள்ள.
ஹாப்பி
தம்பி தம்பி என்ன பரவாயில்ல, என்ன ஆச்சு? சண்டை போட்டுக்காதீங்க.
இல்லை இல்லை சார், ஒன்றும் இல்லை. இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ஆ
அவர் வந்து விஜய் சார் போட்டோவை சின்னது பண்ணிட்டு புஷி ஆனந்த் போட்டோவை பெருசு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ஆடியோ லீக் ஆயிருக்கு.
ஆ
அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி
ஏன்னா ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்ச ஒரு நடிகர், ஏன்னா அப்ப இப்போ இருக்கிற ஆளுங்க வந்து நடிகரா இருந்தா கூட இறக்கி பேசுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
சரி சரி. ஆ ஆ அதெல்லாம் ஒரு எதேச்சியாக இப்போ அந்த புஸ்ஸி ஆனந்தோட ஆதரவாளராக இருப்பார், அவரால் பதவி போடப்பட்டிருக்கும், புரியுதுங்களா? சுரட்டியெல்லாம் அது போட்டிருப்பாங்க, விஜய் சின்னதாக ஆக்கியிருக்கலாம், அது ஒரு தவறுகள். அதுக்காக கட்சி புஸ்ஸி ஆனந்துன்னு ஆயிருமா? நான் கூட இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு வேலூருக்கு போய் 60-70 லட்ச ரூபா சொந்த காசு போட்டு போராடிட்டு இருக்கேன். பொதுச் செயலாளர் நீக்கிட்டீங்கன்னா ஒருத்தனை நாயை கொண்டாந்து நடு வீட்டில் வச்ச மாதிரி அதெல்லாம் செய்தி ஆகுது. நான் கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணினேன், செய்தி ஆக்கிடுறீங்க. அதெல்லாம் சொல்லி உடனே விஜயோட போராட்டத்தையோ இனிமேல் பார்ப்போம். அவர் ஒரு புதுசாக வந்திருக்கார், எல்லாருக்கும் உரிமை இருக்குது. தடுக்கி விட்டு விழுந்தால் ஒரு கட்சி இருக்குது. அதே நேரத்தில் இருமா போட எங்களை யாரும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது, 75 ஆண்டு பாரம்பரியம் சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா மக்கள் தீர்மானிக்கிறது தான். யாரும் ஆட்ட முடியாதவன் அசைக்க முடியாதவன்லாம் யாரும் இல்லை.
அப்ப 2026ல அவர் கூட கூட்டணியில இருப்பீங்களா? சரிங்களா?
எதுவும் நடக்கலாம். நான் நல்லவங்க பக்கம் நிற்கணும், ஒரு மாற்றம் கொண்டு வரணும், அதில் தப்பே இல்லை. நான் முத முத பாமகவில் சேர்ந்தேன் 92ல். அப்போல்லாம் அன்புமணியெல்லாம் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு தெரியல, சின்ன பையனாக இருந்திருக்கலாம். இல்லை, அவர் சொன்னது இந்த மாதிரி குடும்பத்தில் இருந்தெல்லாம் நான் அரசியலுக்கு யாரையும் கொண்டு வர மாட்டேனார் இல்லையா?
ஸ்டாலின் கூட தான் சார் சொன்னாரு, உதயநிதியே வர மாட்டேன்னு தான் சொன்னாரு.
இல்லை இல்லை, அது சொன்னார். நான் அவரோட இதை பார்த்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக 7 நாள் இல்லை ஜெயலலிதா அம்மாவுக்கு பதில் சொல்லி 7 வருஷம் என்னை உள்ளே போட்டாலும் நான் தமிழ் எழுத்தை ஆதரிப்பேன்னார். ஆகா, இவர் தான் தலைவர்னு சேர்ந்தேன். அடுத்து ஒரு கூட்டத்தில் எங்கள் வன்னியர்களுக்கு போகத்தான் மற்றவங்களுக்குன்னாரு. நான் எப்படி பார்த்தேன், அடுத்த நாளே விலகிட்டேன். புதிய தமிழகம்ல சேர்ந்தேன். அதில் 50,000 1 லட்சம் ஓட்டு வாங்கினேன். நீ குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்தா நான் எப்படி பேசுறது?
பேசுங்க பேசுங்க.
அவரும் 19 பேர் செத்துட்டாங்க அந்த இதில் போராட்டத்தில். நான் அடுத்த நாள் குய்யா முய்யான்னு கதறிட்டு இருக்காங்க. போனேன். இப்போ நான் மசாலா தோசை சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருந்தார். என்னடா இது? அடுத்த நாளே அதுலேருந்து விலகிட்டேன். இந்த மாதிரி நானாக சேருவேன், நானாக விலகிடுவேன். ஒரு மாற்றம் வரணும் தமிழ்நாட்டில். போதைப் பொருள் ஏகப்பட்டதாகிடுச்சு. இதை கடுமையாக சீரியஸாக தடுக்கணும்.